Hello guys, welcome to Dayana voice over. நம்ம பூமியில ஒரு மலை இருக்கு. அந்த மலை தெய்வீக மலையா பார்க்கப்படுது. இன்னைக்கு வரைக்கும் ஸ்பிரிச்சுவலாவும் சரி சயின்டிபிக்கலாவும் சரி இந்த மலைக்கு பின்னாடி இருக்கிற மர்மத்தை யாராலையுமே கண்டுபிடிக்கவே முடியல. அதுதான் சிவபெருமானே வாசம் செய்யறதா நம்பப்படுற கைலாய மலை. இதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இந்தியாவோட வட பக்கத்துல இருந்து திபெத் எல்லையில கடல் மட்டத்தில இருந்து இருபத்தி ஓராயிரம் அடி உயரத்துல அமைஞ்சிருக்கிறது தான் இந்த கைலாய பர்வதமலை. ஒரு மனிதனால என்னைக்குமே ஏற முடியாத ஒரு மலையா இந்த மலை பார்க்கப்படுது. ஹிந்துயிசம் படி இந்த மலைய ஒரு தடவை சுத்தி வந்தா போதும், எல்லா பாவங்களும் மொத்தமா கரைஞ்சிடும் அப்படின்னு நம்பப்படுது. இதனாலேயே வருஷா வருஷம் எக்கச்சக்கமான பக்தர்கள் இந்த கைலாய மலையை பாக்குறதுக்காக வந்துட்டு இருக்காங்க. இந்த மலையில ரெண்டு ஏரிகள் இருக்கு. ஒன்னு பாசிட்டிவ் எனர்ஜியையும் இன்னொன்னு நெகட்டிவ் எனர்ஜியையும் குறிக்குது. இந்த கைலாய மலையை ஏற முயற்சி செய்யறவங்களுக்கு நிறைய ஹாண்டடான விஷயங்கள் நடந்திருக்கு. அவங்களுக்கு ரொம்ப அதிகமா முடி வளர்றது, நிறைய நகங்கள் வளர்றது அப்படின்னு நிறைய வியர்டான விஷயங்கள் நடந்திருக்கு. இதனாலேயே இந்த மலை ஏற யாருக்குமே அனுமதி இல்லை அப்படின்னு அரசாங்கமே தடை விதிச்சிருக்கு. இந்த கைலாய மலையை பத்தி பேசணும்னா நிறைய விஷயங்கள் பேசிக்கிட்டே போகலாம். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.